வணக்கம் நண்பர்களே. நான் போன பதிவிலேயே சொல்லியிருந்தேன், திரைத்துறையில் சாதித்தவர்கள், சாதிக்க துடிப்பவர்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சாதித்தவர்கள் எல்லாருமே அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை நான் வந்து நேர்காணல் செய்து போடலான் இருக்கேன், ஒவ்வொரு வீடியோவில் போடலான் இருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி போன பதிவில் இயக்குனர் ராஜரிஷியோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவிலையும் அதே இயக்குனர் ராஜரிஷி ஒரு நல்ல சுவாரஸ்யமான சம்பவத்தை பகிர்ந்திருக்காரு. அதுவும் அது ஒரு மிகப்பெரிய நடிகரோட நிகழ்ந்த சம்பவம். அது அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்க. வணக்கம் ராஜரிஷி சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், போன பதிவில் நம்ம வந்து ஒரு காமெடியா குபீர் விஷயத்தோட முடித்தோம்.
ம்.
அதாவது கமலும் அந்த குரூப்பும் குபீர்னு சிரிச்சாங்க, அந்த ஸ்ரீதேவி பயங்கர சங்கடத்தில் இருந்து அவங்களும் சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம்.
ஆமாம்.
இப்போ அடுத்ததான் நீங்க நிறைய விஷயங்கள் வச்சிருக்கீங்க, உங்களை விடக்கூடாதுன்னு தான் இங்க பச்சைமலைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உங்களை தேடி பிடிச்சிங்க வந்துட்டேன்.
சரி சரி.
ஸோ நீங்க உங்களை ஃப்ரீ ஆக்கிட்டீங்க, நன்றி. வேற அடுத்தது என்ன சொல்ல போறீங்க?
அடுத்து நான்
காமெடியா சொல்ல போறீங்களா அல்லது மெலடியா சொல்ல போறீங்களா?
மெலடியை சொல்கிறேன். அடுத்து அன்னக்கிளி செல்வராஜ் சார் இல்ல, அவர் படத்தில் போய் சேர்ந்தேன்.
சரிங்க சார்.
புதிய இடுமைகள்னு ஒரு படம்.
சரி.
அது வந்து ஹீரோ இதில் நாமக்கல்ல ஷூட்டிங் நடந்துச்சு.
சரி.
ரெக்கார்டிங் வந்து AVM G தேட்டரில் நடந்துச்சு.
சரி.
இளையராஜா மியூசிக்கில்.
சரி.
அங்கே போய் அம்சராஜன் ஒருத்தர் சேர்த்து விட்டாரு.
சரி.
சேர்த்து விட்டுட்டு ஷூட்டிங் ரெக்கார்டிங் முடிச்சு அங்கேருந்து நாமக்கல்.
அதாவது நீங்க வந்து கிருஷ்ணன் பஞ்சு சாருக்கிட்ட இருந்து வெளியில வந்து அன்னக்கிளி செல்வராஜ்.
ஆமாம்.
அன்னைக்கு பரபரன்னு இருக்கக்கூடிய அந்த குரூப்ல சேர்ந்துட்டீங்க.
ஆமாம், அங்கே சேர்ந்தான்.
சரி.
அது புதிய இடுமைகள் ஒரு படம் பண்ணாரு நாமக்கல்ல.
ஆ.
அதுக்கு பிறகு வந்து மதுரையில் ஷூட்டிங்கு, அகல் விளக்கு படம்.
ஓ. சரி.
சோபா விஜயகாந்த்.
சரி.
அந்த படம் வந்து ஷூட்டிங் வந்து அகலுக்கு மதுரையில் நடந்துச்சு.
சரி.
மதுரையில் நடக்கும்போது சோபா வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு, 2:30 மணிக்கு.
சரி. சோபான்னா நீங்க சொல்ற அந்த சின்ன பொண்ணு ஊர்வசி சோபா, நிழல் நிஜமாகிறது.
நடிகை சோபா, ஊர்வசி, ஊர்வசி சோபா. ஆமாம் ஆமாம், பசி பசி
ஆ ஆ பசி நேஷனல் அவார்டு வாங்கின சோபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அது வந்து லேட்டாக வந்துச்சு.
ம்.
விஜயகாந்த் சார் வந்து பசி எடுத்து சாப்பிட போனார்.
ம்.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் போய், ஏ சோபா வந்தாச்சு வாயான்னு சொன்னார்.
ஓகே.
சொன்னோன்னே டக்குன்னு போய் அவன் அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் என்ன பண்ணாப்புல, போய் கையை பிடிச்சி இழுத்தாப்புல.
யாரு? விஜயகாந்த் சாப்பிட்டுட்டு இருக்காரு, கையை பிடிச்சிக்கிட்டாரு.
விஜயகாந்த் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கையை பிடிச்சி இழுத்தாரு.
மத்தியான சாப்பாடு. ஸோ காலையிலேருந்து சோபா வரவே இல்லை.
மத்தியான சாப்பாடு. வரவே இல்லை. 3:30 மணிக்கு வந்துச்சு.
அதான் காலையிலேருந்து சோபா வரல, இவர் பசியில மத்தியானமே சாப்பிட போயிட்டார்.
வருவாங்க வருவாங்கன்னு இருந்தார்.
ம்.
அப்புறம் போய் இருந்தார். நான் போனேன், யோ ஏயா பிடிச்சி சாப்பிட்ற விட இது பண்ணுறேன், நாளைக்கு இவரே பெரிய ஆளா ஆனால் நீ அவர்கிட்ட போய் நிற்ப, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொன்னேன். சொல்லி கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தேன். அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு நீங்கள் சொன்னது நடந்துதா? அதாவது அதே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்டர் ஆகி விஜயகாந்துட்டு போய் நின்னாரா?
ஆமாம் ஆமாம், அதே அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்டர் ஆகி விஜயகாந்த் கிட்ட போய் நின்றாரு,
நின்னாரு, அவரும் படம் பண்ணார் இல்லையா?
படம் பண்ணாரு.
ம்.
எப்படின்னு தெரியாது எனக்கு.
ஓ, அது அதான் இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யார் வேணாலும் எப்போ வேணாலும் பெரிய ஆளாகலாம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது சார். நீங்கள் எப்போ ஒரு விஷயத்த சொன்னாலும் அதில் ஏதாவது கவுண்டராக இன்னொரு விஷயம் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு சார். அது வேற ஒன்றும் இல்லை, இது ரஜினிகாந்துக்கு நடந்த சம்பவம், அதோட அவருடைய முதல் படத்தில் நடந்த சம்பவம். அவரை பற்றி சொல்லணும், அவர் எப்படி பாலச்சந்தர் சார் அப்ரோச் பண்ணி வந்தாருன்னா அது பெரிய தனி எபிசோடே சொல்லலாம். நான் ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை மட்டும் சொல்கிறேன். அவர் வந்து பாதி படத்தில் தான் அவரை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அவர் ஒரு சின்ன கேரக்டர் கிடையாது, பெரிய கேரக்டர் தான் இருந்தால் பாதி படத்தில் தான் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்தது. அதனால வந்து காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு அவரை வந்து ப்ரொடக்ஷன் வேனில் தான் ஏற்றுவாங்க. அதாவது இந்த டீ காப்பி கொடுக்குறது அந்த இதெல்லாம் இருக்கும், மிஷின் அதெல்லாம் இருக்கும். அந்த வண்டியில தான் ஏற்றுவாங்க. கடைசி ஆளாக ஏற்றி கொண்டு வந்து இறக்கி அதே மாதிரியே வந்து எப்போ ஷூட்டிங் முடியுதோ கூப்பிட்டு போவாங்க. 10 நாள் அவருக்கு வந்து ஷார்ட்டே வரலையாம். காலையில் வருவார், ப்ரொடக்ஷன் வேனில் ஏறி ஏறி அப்படின்வாங்க. ஏறினோடனே வந்து இங்கே இறக்கி விட்ருவாங்க. சாப்பிடுவார், மேக்கப் போடுவார், போய் உட்காருவார். மறுபடியும் மத்தியானம் சாப்பிடுவார், உட்காருவார். சாயங்காலம் மறுபடியும் வண்டி கிளம்பும், கிளம்பி போயிடுவார். 10 நாள் இப்படி ஆச்சான். ஸோ இதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவருக்கு மேக்கப் போடுற ஒருத்தன் கடுப்பாயிட்டான் போல இருக்கு. கடுப்பாயிட்டார் மேக்கப் போடுற ஒருத்தர், சாரி, கடுப்பாயிட்டாரு. அதே மாதிரி பார்க்குறவங்க எல்லாருமே சின்ன ஆர்டிஸ்டே பெருசாக வரப்போறதில்ல அப்படிங்கிற மாதிரி அதில் ப்ரொடக்ஷன் பாய் ஒருத்தர் மட்டும் அவரை ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாராம். ஏய் உட்காரு, தள்ளு இல்லைன்னு ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாராம். அதே ரஜினி மிகப்பெரிய ஆளாகி அதே இன்ட்ரடியூஸ் பண்ண கவிதாலயா அவர் கால் ஷீட்டுக்காக காத்திருந்து அவரை கெஞ்சி கால் ஷீட்டு வாங்கும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கவிதாலயாவில் எந்த வேலைக்காரங்களையும் வெளியில் எடுக்க மாட்டாங்க. யார் வந்து கவிதாலயாவுக்கு டைரக்ட் பண்ணாலும் வெளி டைரக்டரோ யார் வந்து பண்ணாலுமே அங்கே இருக்கிற ஆட்களுக்கு தான் வேலை கொடுக்கணும். அப்படி ஒரு நல்ல பாலிசியோடு இருந்தவர் கேபி சார். ஸோ வந்து ப்ரொடக்ஷன் நீங்கள், நான் வந்து கால் ஷீட் கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே ஓகே. ஆனால் அந்த ப்ரொடக்ஷன் பாய் பர்டிகுலர், அந்த ப்ரொடக்ஷன் பாய் மட்டும் இந்த ஷூட்டிங்க்கு என் கண்ணு முன்னாடி வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அவர் அதுக்காக வந்து அவருக்கு சம்பளம் இல்லாமல் போயிடுதுங்கிற கவலை வேண்டாம். அவர் என்ன சம்பளமோ அதை நான் கொடுத்துட்றேன், அவர் மட்டும் வராமல் இருக்கணும், அது ஒன்று தான் என் கண்டிஷன். மற்றபடி நான் கவிதாலயாவுக்கு பண்ணுறேன் அப்படின்னாராம். எப்படி பாருங்க. அதனால தான் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், அதாவது ஒரு மனிதன் யார் வேணா எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். இது நான் நிற்கிற இடம் வந்து சிவனுடைய இடம். அவன் நினைச்சால் யார் வேணா எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். யாரும் சின்னவன் கிடையாது, யாரும் பெரியவன் கிடையாது. இவர் மட்டும்தான் பெரியவர்.
நல்ல கருத்தா சொல்லியிருக்கீங்க.
பச்சை மலை ஈஸ்வரர் அத்திரி மகரிஷி. அத்திரி மகரிஷிக்கு அருள் புரிஞ்சு ஈஸ்வரராக நிற்கக்கூடிய அத்திரி ஈஸ்வரர். இவர் தான் மிகப்பெரிய ஆள். மற்ற அவருக்கு முன்னாடி யாருமே பெரிய ஆள்லாம் கிடையாது.
நண்பர்களே, இந்த பதிவில் சொல்லப்பட்ட ரெண்டு சம்பவங்களும் ஏதோ கொஞ்சமாவது சுவாரஸ்யமாக கொஞ்சம் கேட்கக்கூடியதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் இதை விட நல்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க, ஆல் அமுக்குங்க. என்னுடைய வீடியோ எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட்டை தயவு செய்து எழுதுங்க.